நாம் படைக்கப்பட்டதின் நோக்கம் அறியாமல் நம் வாழ்க்கையை நாம் இயக்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நாம் கடவுச்சொல் மறந்த கணினிகள். கடவுச்சொல் மறந்துட்டோம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, வாழ்வின் படை நம்முடைய படைப்பின் நோக்கத்தை மறந்துவிட்டோம் என்பதுதான் கடவுச்சொல் மறந்த கணினிகள். நாம் எதற்காக ப படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஒரு நிமிடம் நாம் அதை யோசித்து அதை நோக்கி பயணிக்க வேண்டும். இந்த இதற்கான விடை பல பகுதிகளாக நமக்கு கிடைக்கும். கடவுச்சொற்களை கண்டுகொண்டால் பிற பிறப்பின் நோக்கம் அறியும். நம் உடலின் நம் ஆன்மாவின் பிறப்பு நோக்கம் அறியும் அந்த வழி நமக்கு எளிதாக கண்களில் புலப்படும். அதற்குத்தான் இந்த கடவுச்சொற்கள். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. கடவுச்சொல் மறந்த கணினிகள். இந்த கடவுச்சொல் மறந்த கணினிகள்ன்ற வார்த்தையை இது அத்தியாயம், இந்த அத்தியாயம் நீண்ட அத்தியாயங்களில் நாம் வந்திருக்கிறோம். இந்த அத்தியாயத்தில், இந்த இத்தனை அத்தியாயங்களிலும் கடவுச்சொற்கள் எங்கெல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும், அதை கொண்டு நீங்கள் எப்படி அடுத்த கட்டம் நகர முடியும் என்று நான் பல வீடியோக்கள் இட்டிருக்கிறேன். இந்த இப்பவும் இந்த வீடியோலையும் நான் வந்து முதல் வீடியோவில் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நாம் படைக்கப்பட்டதின் நோக்கம் அறியாமல் நம் வாழ்க்கையை நாம் இயக்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நாம் கடவுச்சொல் மறந்த கணினிகள். ஒருவேளை ஒரு பாஸ்வேர்டு கிடச்சிருந்தா நமக்கு நல்ல வழி கிடச்சிருக்கும். அந்த பாஸ்வேர்டு அப்படிங்கிறத, கடவுச்சொல்ங்கிறத நம்ம வாழ்க்கையில் வெவ்வேறு வடிவங்களில் அதை எதிர்பார்ப்போம். ஒரு நல்ல வசதியுள்ள பெற்றோர்கள் கிடைத்திருந்தால் நமக்கு வளமான வாழ்க்கை அமைந்திருக்கும் என்று நினைக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எல்லாம் பணம் இருந்தது, எல்லாம் இருந்தது, ஆனால் சிறந்த வழிகாட்டிகள் எனக்கு இல்லை என்று சிலர் நினைத்திருக்கலாம். நல்ல குருமார்கள் கிடைக்கவில்லை என்று நினைத்திருக்கலாம். ஏனென்றால் இங்கு குரு என்று ஆசிரியர், அது நமக்கு கல்வியில் கல்வி ப பயிற்றக்கூடிய ஆசிரியராக இருக்கலாம், வாழ்க்கையை நமக்கு படித்து காட்டுகிற ஆசிரியர்களாக இருக்கலாம். நாம் ஆசிரியர் என்றாலே ஒரு வகுப்பறையில் பாடம் நடத்துவரை மட்டுமே குறிப்பிடும் ஒரு சொல்லாக அது மாறிவிட்டது அல்ல. நீங்கள் பா நீங்கள் பிரயாணம் செய்யும் பொழுது உங்கள் எதிரில் வருபவர், நீங்கள் ஒரு காரில் பிரயாணம் செய்து கொண்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் எதிரில் வருபவர், எதிரில் காரில் வருபவர், ஐயா இந்த திருப்பத்தில் ஒரு சின்ன பள்ளம் இருக்கிறது, பார்த்து செல்லுங்கள் என்று கூறுவதும் அவரும் சில வினாடி ஆசிரியர்கள். சில வினாடிகளுக்கு அவர் ஆசிரியர்களாக இருப்பார். அதை நீங்கள் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு அந்த பள்ளத்தை கடந்திருப்பீர்கள். அவர் சொல்லவில்லை என்றால் நீங்கள் அந்த ஆபத்தில் சிக்கியிருப்பீர்கள்.
ஆனால் அப்படி உங்களை நோக்கி சொல்ல வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு ஏற்படுவதற்கு உங்களுடைய தருணங்கள் சரியாக இருக்க வேண்டும். இப்படி நிறைய விஷயங்கள். கடவுச்சொல் மறந்துட்டோம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, வாழ்வின் படை நம்முடைய படைப்பின் நோக்கத்தை மறந்துவிட்டோம் என்பதுதான் கடவுச்சொல் மறந்த கணினிகள். கணினிகள் என்ற சொல்லு போன என்னோட இதே சேனலில் வர்ற இன்னொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வர்ற தொடருக்கு மனிதர்கள் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ் என்று தான் வைத்திருப்பேன். அந்த கம்ப்யூட்டர்ஸ் கணினிகள் என்று நான் அந்த கணி கம்ப்யூட்டரை பற்றியே ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதிக புழக்கத்தில் இருக்கும் ஒரு கருவி. அதிக புழக்கத்தில் உள்ள கருவியை வைத்து தான் நாம் அதிகமாக புரிய வைக்க இயலும் என்பதால் இப்படி கூறுகிறேன். படைப்பு நோக்கம் அறியாத படகுகள் என்று ஒரு சிறிய சொல்லாடலை கூட சென்ற காணொலியில் நான் அதை சொல்லியிருந்தேன். நாம் படைப்பு நோக்கம் அறிந்திருக்கவில்லை. படைப்பு நோக்கம் அறிந்திருக்க வேண்டும் என்றால் நமக்கு அதற்கான ஒரு சிறந்த புலமை வேண்டும். வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்ள புலமை வேண்டும். அதற்கு நாம் பள்ளிக்கு செல்ல வேண்டும், பள்ளி கல்லூரிகளில் படிக்க வேண்டும். அந்த படித்த கல்வியை கொண்டுதான் நாம் அந்த புலமைகளை, வாழ்வின் அர்த்தங்களை தெரிந்து கொள்ள இயலும் என்றால் இல்லை. இங்கு நாம் சாதாரண வாழ்க்கையில் நீதிமன்றங்கள், நீதிபதிகள் என்று நாம் ஒரு அமைப்பை பார்க்கிறோம். அவர்கள் நீதிபதிகள், நீதிமன்றங்கள் என்றால் அங்கே உலக சமூக ரீதியான இந்த உலகத்தினுடைய பிரபஞ்ச நீதிகளை அங்கு நீங்கள் பெற்றுவிட இயலாது. அங்கு இங்கு கட்டமைக்கப்பட்ட சில விதிகளை, அந்த விதிகளுக்கு அவர்கள் அந்த விதிகளை கொண்டு அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்குகிறார்கள் என்பதால் அவர்கள் நீதிபதிகள். நன்றாக கவனிக்க வேண்டும். அவர்கள் தீர்ப்புகள் வழங்குவதால் தான் நீதிபதிகள். அவர்கள் நீதிபதிகளாக தகுதி பெற்று தீர்ப்புகளை வழங்கவில்லை. சற்று குழப்பமாக இருக்கலாம் நான் சொல்வது. இன்னும் ஒரு முறை கூறுகிறேன். அவர்கள் நீதிபதிகள் என்றால் நீதி அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் எழுதப்பட்ட விதிகளை அறிந்தவர்கள், தீர்மானிக்கப்பட்ட சட்ட வல்லு சட்ட விதிகளை அறிந்திருப்பவர்கள். அவைகளை கொண்டு தீர்மானித்து உங்களுக்கு ஒரு தீர்ப்பை வழங்குவார். அதனால் அவர் நீதிபதி என்று அறியப்படுகிறார். அவருக்கு பிரபஞ்ச நீதிகளை பற்றி தெரிந்திருக்குமோ தெரியாதோ, ஆனால் அவர் செயல்படுத்த இயலாது. பிரபஞ்ச நீதி என்பது வேறு. குற்றமே செய்யாமல், இவர்கள் குற்றம் என்று எந்த விதிகளை கொண்டு வடிவமைத்திருக்கலாம், அந்த குற்றமே செய்யாமல் தண்டனை அனுபவித்த பலர் இங்கு உண்டு. ஏன் என்ற கேள்விக்கு நீதிபதிகளுக்கு விடை தெரியாது. அதனால தான் அவர்கள் சட்டம், அந்த அரசியல் நிர்ணய சட்டங்களை படித்த நீதிபதி என்று நான் கூறினேன்.
அவர்களுக்கு என்ன நீதி வழங்க வேண்டும் என்று முன்பே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதை கடந்து அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கிட இயலுமா? முடியாது. அதுபோல்தான் நமக்கென்று கடவுச்சொற்கள் இருக்கின்றன. நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை எல்லா மனிதர்களாலும் எல்லா நிலையிலும் அறிந்துவிட இயலாது. ஆனால் நாம் எதற்காக, நாம் என்பது நாம் நம் உடலையும் நாம் என்று நினைக்கக்கூடிய அந்த ஆன்மாவையும் குறிப்பிடுகிறேன். நாம் எதற்காக ப படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஒரு நிமிடம் நாம் அதை யோசித்து அதை நோக்கி பயணிக்க வேண்டும். இந்த இதற்கான விடை பல பகுதிகளாக நமக்கு கிடைக்கும். ஒரே நாளில் கிடைப்பதற்கு சில அரிய வகை அரிய பிறவிகளுக்கு, அதிசய பிறவிகளுக்கு மட்டுமே அவர்கள்தான் நமக்கு மகான்களாக தோன்றுகிறார்கள். அவர்களுக்கு தான் தங்களுடைய படைப்பின் நோக்கமும் தன்னை சார்ந்து தன்னை நோக்கி வந்திருக்கிற தன்னை நோக்கி வந்திருக்கிற மனிதர்களின் படைப்பின் நோக்கமும் அவர்களுக்கு தான் புரியும். நீங்கள் வாழ்வின் முழுவதும் தேடிக்கொண்டே கடவுச்சொற்களை கொண்டு சில பாஸ்வேர்டை கொண்டு அதை கடந்து கொண்டே செல்ல வேண்டும். அப்போதுதான் முழுமையாக நம்முடைய படைப்பின் நோக்கம் புரியும். கடைசி வரைக்கும் நம்ம படைப்பின் நோக்கமே தெரியலன்னா எப்படிப்பா கடவுச்சொல் பார்த்துக்கிட்டே போகிறதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மிக உணர்வுபூர்வமாக அர்ப்பணிப்பு உணர்வோடு அந்த கடவுச்சொற்களை கடந்து கடந்து நீங்கள் சென்றீர்கள் என்றால் உங்கள் படைப்பின் நோக்கம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். படைப்பின் நோக்கம் புரிய ஆரம்பித்து விட்டால் மற்றவைகள் விலகிவிடும். அந்த மாயத்திரைகள் விலகிவிடும். அந்த மாயத்திரைகள் விலகினால் மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு மாயத்திரை விலகும் பொழுதும் ஒரு கடவுச்சொல் கிடைக்கும். அந்த மாயத்திரைகள் விலகுவதற்கு நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அதுதான் நிகழ்காலத்தில் வாழுங்கள். The stay in the presence, presence of mind என்று சொல்வது. ஆனால் அத்தனை எளிதான விஷயம் அல்ல நாம் அந்தந்த காலங்களில் வாழ்வது. காரணம், நாம் சில முடுக்கிவிடப்பட்ட விசைகள் கொண்டு நம் மனம், நம்மளுடைய சிந்தனை வெவ்வேறு திசைகளில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. பணம் சேர்த்தல், அதுவும் குறிப்பிட்ட நாட்களுக்குள் இவ்வளவு பணம் சேர்த்தல் என்பது ஒரு மிகப்பெரிய முடுக்கு விசை. அதை நோக்கி ஓடும் பொழுது இந்த வாழ்வின் நோக்கம் அறிய வேண்டும், விதிகளை அறிய வேண்டும், இதெல்லாம் நம் காதுகளுக்கு சற்று அப்பாற்பட்டு தான் கேட்கும். நம் காதுகளுக்குள் செல்வதற்கு அதற்கு வழி இருக்காது. அப்படியே நம் காதுகள் வழியாக நம் மூளைக்கு சென்றாலும் அவை சேமிக்கப்படாது. சேமிக்கப்படாத சில என்ன சொல்கிறது, விலை உயர்ந்த சொற்கள். அந்த சேமிக்கப்படாதுன்னு சொல்கிறதுல இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம எல்லோருக்கும் எல்லோருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் அப்படின்னு சொல்கிறேன். அவைகள் சேமித்து, அது என்னென்னா பெட்டகம், பதிவு பெட்டகம் நான் பேசுகிற இதெல்லாம் அதில் சேமிக்கப்படாமலே சில விஷயங்கள் கடந்து போகும். அது எப்படி நீ செய்கிற எல்லா காரியமும் எல்லா சொல்லும் பதிய அதில் பதியப்படும்னு அந்த அந்த தொடரில் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இதில் வந்து அது சேமிக்கப்படாமல் போகும் வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா என்ன காரணம்னா, உங்களுடைய விசைகள் வெவ்வேறு திசையை நோக்கி இது தங்களை செலுத்தி கொண்டிருக்கும், இதோ தேடலில் இருக்கும். அப்பொழுது சில வாக்கியங்கள் சில வாசகங்கள் உங்களுக்கு புரியாவிட்டாலும் அவைகள் புரியாத மொழிகளாகவே சேமிக்கப்படும். புரிந்து அறிந்து அதனுடைய அர்த்தங்களை முழுவதுமாக அறிந்து செயல்படும் வார்த்தைகளை தவிர புரியாத வார்த்தைகளாகவே அவைகள் சேமிக்கப்படும். அவ்வாறு புரிய புரியாத வார்த்தைகளாக சேமிக்கப்பட்டவைகள் அங்கு வெறும் வார்த்தைகளாகவே இருக்கும். மீண்டும் ஞாபகத்துக்கு வரும்பொழுது எப்படி உபயோகப்படுத்துவது என்ற குழப்பம் நமக்குள் இருக்கும். சரி, இப்போ கடவுச்சொல் மறந்த கணினிகள் என்பது தன் படைப்பின் நோக்கம் அறியாத மனிதர்களைத்தான் குறிப்பிடுகிறேன் என்பதைத்தான் இவ்வளவு நீண்ட ஒரு விளக்கமாக சொன்னேன். அந்த கடவுச்சொற்களை அறிய நம்முடைய பேராற்றல், நம்முடைய அந்த உடல் சக்தி, பிரபஞ்ச சக்தி, நமக்குள் இருக்கும் அடங்கி இருக்கும் அந்த பிரபஞ்ச சக்தி, இவைகளை கொண்டு நாம் அந்த கடவுச்சொற்களை கடந்து கொள்ளலாம், கண்டுகொள்ளலாம். கடவுச்சொற்களை கண்டுகொண்டால் பிற பிறப்பின் நோக்கம் அறியும். நம் உடலின் நம் ஆன்மாவின் பிறப்பு நோக்கம் அறியும் அந்த வழி நமக்கு எளிதாக கண்களில் புலப்படும். அதற்குத்தான் இந்த கடவுச்சொற்கள். மற்றும் ஒரு அத்தியாயத்தில் பார்க்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். சில தொடர்கள் வந்து மெம்பர்களுக்கு மட்டும் போய் சேரும். சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் இதில் காணலாம். நன்றி, வணக்கம்.